Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, இந்த பதிவின் தலைப்பு பார்த்தீங்களா? நமக்குள் ஒரு புதையல். எல்லோருக்கும் ஒரு ஒரு குழப்பம் இல்லை ஒரு கேள்வி வரும், புதையலா அப்படின்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையே சொர்க்கம்தான். அது நிறைய பேருக்கு தெரியும், சில பேர் மறந்துருப்போம். அந்த மறந்ததை தான் நினைவுபடுத்தும். சரியா? ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய மார்க்கெட்டு, அதில் ஜே ஜேன்னு கூட்டம், எப்போதும் ஒரு கூட்டம் வரும். அங்கே ஒரு இடத்துல ஒரு பிச்சைக்காரன் நின்று வழக்கமாக ஒரே இடத்துல நின்று பிச்சை எடுத்து கொண்டிருந்து எடுப்பான் கொண்டிருப்பான். தினமும் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அதே இடத்துல நின்று பிச்சை எடுப்பான். ஒரு நாள் என்ன பண்ணா, அந்த இடத்துலையே விழுந்து செத்துட்டான். எல்லோரும் அவனுக்கு எல்லோருக்கும் அவனை தெரியும். அவன் யாரையுமே தொந்தரவு பண்ணி பிச்சை கேட்க மாட்டான், கொடுத்தா வாங்கிப்பான். அதனால் அவன் மேலே எல்லாருக்கும் ஒரு அனுதாபம் உண்டு. சரி, அவன் நின்று அவன் நின்றுட்டு கடைசியில் அதே இடத்துலையே செத்தும் போயிட்டான். அப்போ நல்ல பாவம். அதனால் அவன் நின்ன இடத்துலையே அவனுக்கு ஒரு நினைவுக்காக ஒரு நினைவு கல், நடுகல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல் வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவன் நின்ன இடத்துல எப்போதும் நிற்பான் இல்லையா, அந்த அந்த இடத்துல தான் அவன் இறந்தும் போயிட்டான். ஸோ அந்த இடத்த தோண்டி அதில் ஒரு நடுகல்ல நட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த தோண்டுறாங்க. தோண்டும் போது பார்த்திங்கன்னா டங்கு டங்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அது பூமிக்கு அடியில் எப்படி ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி தோன்றாங்க. டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் ஒரு செப்பு குடம். அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தங்க காசுகள், வெள்ளி காசுகள், பணம் எல்லாம் இருக்குது. ஆச்சரியம்னா ஆச்சரியம். அட, இந்த புதையல் மேலே நின்றுக்கிட்டு தான் தினம் அவன் பைசாவுக்காக பிச்சை எடுத்திருக்கான் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. அப்போ அங்கே ஒரு துறவி வந்தாராம். இப்போ அவர் என்ன சொன்னாராம், அந்த பிச்சைக்காரன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனுஷனும் தன்னிடம் குவிஞ்சு கிடக்கிற திறமைகளையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் கடவுளையும் புரிஞ்சுக்காம அதை வெளியே எங்கேயோ இருக்கிறதாவே நினச்சி தேடிக்கிட்டு இருக்கான். தேடிக்கிட்டு வாழ்நாளை பூரா கழிச்சிடுறான் அப்படின்னாராம். உண்மைதானே? நம்மை பற்றி நாம் அறிஞ்சுக்காமலேயே வெளியே தேடி தேடி ஏமாற்றத்தில் விரக்தி அடைவோம். இதனால் உலகம் துன்பமயமாக இருக்கிறதாக நினைப்போம்.
உலகம் எப்படிப்பட்டது என்பதை அறிய குழம்பி போவோம். நல்ல நல்ல உலகமா, துன்பமயமானதா, இன்பமயமானதான்னு குழம்பி போவோம். வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே வந்தே வந்து கொண்டே இருக்குமா என்றால் இல்லை. சரி, வாழ்வில் வழிமறிக்கும் துன்பத்தை தவிர்த்து எப்படி இன்பமாக இருக்க முடியும், இருக்க இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது முதல்ல தன்னை அறியணுமா. எப்படி இப்படின்னு யார் சொல்கிறா? பெரிய அறிஞர்கள், ஆன்றோர்கள் சொல்கிறாங்க. முதலில் நம்மை பற்றி நாம் நன்கு அறிந்து கொண்டால் வாழ்க்கை எப்படி போனாலும் ஜெயிக்கலாம். நமக்குள் இருக்கிற தெய்வத்தை நம் உணரத் தொடங்கினால் மனசு பூரா சந்தோஷம் ததும்புமா. மனதில் சந்தோஷம் வந்துட்டா தன்னம்பிக்கை தன்னால் வந்துடும். தன்னம்பிக்கை வந்துட்டால் நமக்கு இருக்கும் திறமைகள் வெளிப்படும் இல்லையா? திறமை எல்லா சுகங்களையும் நம்மிடம் சேர்க்கும். நமக்கு ஒரு திறமை இருந்தால் அது எல்லா சுகத்தையும் நம்மகிட்ட, எல்லா செல்வத்தையும் நம்ம நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சரி, நமக்குள் இருக்கிற தெய்வத்தை எப்படி உணர்வது என்ற கேள்வி எழலாம். பிறருக்கு கெடுதல் நினைக்காமல் இருந்தாலே கடவுளை கெடுதல் நினைக்காமல் கடவுளை கும்பிட்டோம்னாலே கடவுள் நமக்குள் வந்து விடுவாருங்க. கடவுள் வந்து விட்டால் நம்மை சுற்றி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும், எல்லாமே நிறைவேறும். இதுதான் நமக்குள் இருக்கிற புதையல். இந்த புதையலை அடைய நாம் என்ன செய்யணும்னா, பிறருக்கு மனசால் கூட தீங்கு நினைக்கக்கூடாது. நம்மால் முடிஞ்ச உதவியை செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லையா? சரி, எல்லோரும் நல்லா இருக்கட்டும்னு மனசளவில் எப்போதுமே உண்மையாக அடிமனதில் அப்படி நம்ம நினச்சி பழகிட்டோன்னா தெய்வம் நம்ம கூடயே வந்து நம்ம நமக்குள்ளே வந்துடும். நமக்குள்ளே வந்தாச்சுன்னா நமக்கு எல்லாம் வெற்றி தான். நல்லதையே நினைப்போம், நன்றாக வாழ்வோம். சரியா? சரி, மேலும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.